வணக்கம். எங்கள் சேனலில் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே உன்னதமாக இருக்கும், உண்மையாகவும் இருக்கும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதிசிவனுடைய வாக்கு தான் எங்களுடைய வாய் வார்த்தையில் வெளிப்படுத்துகிறோம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலினுடைய நிலை என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பேசியிருந்தோம், இதற்கு முன்னாடியும் தெரியப்படுத்தியிருந்தோம். அந்த ஒரு அரசியலை பற்றி தான் இன்றைக்கு நம்ம வந்து பேச இருக்கோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து காலங்கள் எவ்வளவு மாறி போனாலும் திமுக அதிமுக தவிர தமிழ்நாடு தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி அமைக்க முடியாதுங்கிறது வந்து தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த தேர்தலில் வந்துட்டு அதிமுக உடஞ்சி சின்ன பண்ண ஆன பிற்பாடு அந்த கட்சியிலிருந்து எத்தனை பேரை பிரிஞ்சு புதுசாக தமிழ்நாட்டில் உள்ள கால் பதிக்க வந்தவங்க பாரதிய ஜனதா பார்ட்டி. அந்த பார்ட்டிக்கு தமிழ்நாட்டில் மாநில தலைவராக திரு அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு பதவியை கொடுத்து தமிழ்நாட்டில் வந்து அவங்க நாடாளுமன்ற தேர்தலில் வந்து களம் இறங்கினாங்க. ஆனால் நாமினேஷனே வாங்க முடியாத நிலைக்கு வந்து அவங்க தோல்வியை சந்தித்தாங்க. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு அதிமுகலேருந்து பிரிஞ்சு போனவங்க தான் அவங்களுக்கு துணை போனாங்க. அப்படி இருக்கும்போதும் அவங்களால வின் பண்ண முடியலை. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மா கூட இருக்கும்போது அம்மாவோட உடன்பிறப்பாகவும் கூட பிறந்த தங்கையாகவும் குடும்பத்தில் ஒரு ஆளாகவும் இருந்தவங்க தான் சின்னம்மா என்று சொல்லுவாங்க. சின்னம்மா என்ற சசிகலா மேடம் அவங்க அவங்க கூட இருந்தாங்க. அவங்க மறைவுக்கு பின்னாடி அந்த நிலை நிலை மாறினதுனால அவங்க எல்லாமே அவங்க இருந்தது அதற்குண்டான வந்து மாற்றத்தை தேடி இருந்தாங்க. ஆனால் மீதம் இருந்தவங்க எல்லாமே வந்து அதிமுக கட்சியை உடச்சி சின்ன பண்ணனா சின்ன பண்ணாமல் ஆக்கணும், அப்படி இல்லைன்னா அதில் ஒரு பெரிய பதவியில் நாம் இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் அவங்க எல்லாமே பிரிஞ்சு ஒதுங்கி போனாங்க. அப்படி இருக்கும்போது ஒதுங்கி போனவங்க தனிமையில் போய் யாருமே இருக்கலை. அவங்க எல்லாமே வேறு ஒரு அரசியல் கட்சி கூட துணை போனதாக தான் இருந்தாங்க, எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அதிமுக கட்சியை அடியோடு அழிக்கணும்னு சொல்லிட்டு ஓடி போனவங்க அந்த கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து தலை தூக்கி நிற்குது அப்படின்னா அதற்கு காரணம் ஒரே ஒரு நபர் தான். அவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த கட்சியினுடைய இப்போ இருக்கக்கூடிய தலைவரும் அவர் தான், முன்னாள் முதலமைச்சரும் அவர் தான். அந்த எடப்பாடி பழனிசாமி ஒருவர் இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டில் அதிமுகவே கிடையாது, இன்னைக்கு இருக்காது. இன்னைக்கு திமுக மாத்திரம்தான் பெருசாக இருந்திருக்கும். அதை கடந்து வரும்போது விடுதலை சிறுத்தை அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி இவங்க ரெண்டு பேரும் தான் யாராவது ஒரு ஆள் இதில் உள்ள நின்றுப்பாங்க அப்படிங்கிறது வந்து தெரிஞ்ச உண்மை தான். ஆனாலும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு அம்மா மறைவுக்கு பின்னாடி இரண்டரை மூணு மூணு ஆண்டு காலமாக முதலமைச்சர் அவர் பணியாற்றினார். அதுக்குண்டான வேலையை ரொம்ப தெளிவாக அவர் செஞ்சார். எப்படின்னா, போகிறவங்க போகும், ஆனால் நான் அந்த கட்சியை தூக்கி நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லி அவர் நிறுத்தி காட்டினார். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதுசாக ஒரு கட்சி எப்படின்னா தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லி நடிகர் விஜய் அவர்கள் வந்து நான் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவேன், முதலமைச்சர் ஆகும்னு சொல்லி ஒரு வார்த்தை விட்டு வந்திருக்காரு. அவருக்கு அரசியல் எந்த அளவுக்கு தெரியும் என்னங்கிறது தெரியாது. அவர் தூண்டுதல் மூலியமாக இதில் உள்ள வந்திருக்காரா அல்லது சுய நினைவில் வந்திருக்காரா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நாள் மாறி போகும்போது தெரியும். ஆக இப்படி நாளுக்கு ஒரு அரசியல் கட்சி உள்ளே வருது. இப்போ அதிமுகவில் இருந்து பல கஷ்டத்துக்கும் மன வருத்தத்துடன் அம்மா மறைவுக்கு பின்னாடி ஒதுங்கி இருந்தவங்க சின்னம்மாள் என்று சொல்லக்கூடிய சசிகலா மேடம் வந்து இப்போ தமிழகத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் களம் இறங்குவதற்காக தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் போய் தென்மார்க்கமாக சசிகலா மேடம் வந்து அம்மாவின் வழிபாதைன்னு சொல்லிட்டு அம்மாவின் கொள்கை என்று சொல்லி சில பிரச்சாரங்கள் நடத்திட்டு வந்திருக்காங்க. இப்போ அவங்க இதனுள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இன்னுமே வந்துட்டு பொதுச் செயலாளர் என்ற பதவியை வந்துட்டு யாருமே அவங்ககிட்ட வாங்க முடியல. அந்த பதவியில் தான் அவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கிளை பிரிஞ்சு தமிழ்நாட்டில் வந்துட்டு அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டியிட போகிறாங்களா அல்லது அதிமுகவிலேயே ஒன்றிணைஞ்சு செயல்பட போகிறாங்களாங்கிறது தெரியாது. இந்த நிலையில வந்துட்டு இப்போ இல்லாமல் போகக்கூடிய அதிமுக கட்சியை வந்து உருவாக்குன எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர் அவர் வந்து சின்னம்மா என்று சொல்லக்கூடிய சசிகலா மேடத்தை எந்த அளவுக்கு அவர் எதிர்பார்த்து வர வரவேற்க போகிறாருங்கிறது தெரியாது. அது இல்லாமல் எம்ஜிஆர் காலத்தில் பார்த்தீங்கன்னா செல்வி ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்துட்டு கொள்கை பரப்பு செயலாளர் என்ற ஒரு பதவியை கொடுக்கும்போது எம்ஜிஆர் வந்து செல்வி ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா செல்வி என்ற ஒரு பட்டத்தை கொடுத்து கொள்கை பரப்பு செயலாளர் செல்வி ஜெயலலிதா என்ற ஒரு பெயரை கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இரண்டாவது ஒரு பெண்மணியாக தமிழகத்தில் வந்து இப்போ சசிகலா மேடம் இருக்காங்க. அவங்களுக்கு செல்வி ஜெயலலிதா இருந்திருந்தால் கண்டிப்பாக ஒரு பட்டத்தை கொடுத்துருப்பாங்க. அவங்க மறைவுக்கு பின்னாடி அவங்களுக்கு அந்த பட்டம் கொடுக்கறதுக்கு விரும்பலை. ஆனால் இன்றைக்கும் அவங்க பொதுச் செயலாளர் ஒரு ப பதவியில் அவங்க தமிழ்நாட்டில் இருந்து மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அவங்க உள்ளே வர்றாங்க அப்படிங்கும்போது நாங்கள் தெரிஞ்சிருக்கோம் வருவாங்க. அப்படி இருக்கும்போது எங்களுடைய சேனல் மூலியமாக சின்னம்மாள் என்று சொல்லக்கூடிய சசிகலா மேடத்துக்கு அவங்களுடைய பேச்சுவார்த்தையை சில நேரங்கள் நாங்கள் தெரிஞ்சிருக்கோம். அவங்களுடைய அந்த பேசும்போது ஒரு சலங்கை ஒளி மாதிரி அந்த அவங்களுடைய வாய் வார்த்தையை வெளியில் சாலப்படுத்தும். அப்படி இருக்கும்போது சின்னம்மாள் சலங்கை ஒளி சசிகலா அப்படின்னு சொல்லி எங்களுடைய சேனல் மூலியமாக அவங்களுக்கு நாங்கள் அந்த பேரை வந்து சொல்லியிருக்கோம். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த முதலமைச்சர் தேர்தலில் வந்துட்டு சின்னம்மாள் என்று சொல்லக்கூடிய சலங்கை ஒளி சசிகலா அம்மையார் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் போட்டியிட நிச்சயமாக வருவாங்க அப்படிங்கிறத எங்கள் சேனல் மூலியமாக வெளிப்படுத்திக்கிறோம்.